நீர் மேலாண்மை திட்டத்திற்கு 10,000 கோடி ரூபாய் முதல் கட்டமாக ஒதுக்கீடு செய்யப்படும் என்று கூறினார்கள். இதுவரை எத்தனை கோடி நிதி ஒதுக்கப்பட்டது என்பதை வெள்ளை அறிக்கையாக விட வேண்டும். பிள்ளையார் கதையாக சென்னையை மட்டும் ஸ்டாலின் உதயநிதியும் சுற்றி வந்துவிட்டு தமிழ்நாட்டையே சுற்றி வந்ததைப் போல கூறுகிறார்கள். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் குற்றச்சாட்டு.
வணக்கம். சமீபத்திய பெஞ்சல் புயல் மழை பாதிப்பிலிருந்து மக்களை பாதுகாப்பதில் திமுக அரசு படுதோல்வி அடைந்திருக்கிறது தான் இப்போது தமிழகத்தினுடைய டாக் ஆஃப் the Tamil Nadu என்று எல்லோரும் விமர்சனித்து வருகிற வேளையிலே உண்மை நிலவரம் என்ன என்று நாம் பார்த்தோமானால், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எப்படி கையாண்டது என்று பார்க்கிற போது, மழையால் ஏற்பட்ட பாதிப்பை விட திமுகவினுடைய கவனக்குறைவாலே அதிமேதாவித்தனத்தாலே மக்கள் பெரும் பாதிப்படைந்துள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளிலே தேவையான பகுதிகளிலே தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்கள் என்ன செய்தார்கள்? பட்டுக்கோட்டைக்கு வழிகேட்டால் கொட்டைப்பாக்கு என்கின்ற வழியிலே இவர்கள் பதில் அமைந்திருந்தது. விழுப்புரம் மாவட்டத்திலே 51 சென்டிமீட்டர் மழை பெய்கிற போது 7 சென்டிமீட்டர் மழை பெய்த சென்னையிலே தந்தையும் மகனும் முகாமிட்டு இங்கே பத்திரிகையாளர்களிடத்திலே ஊடகத்திலே அவர்கள் முகம் தெரிகிற அந்த வேலையைத்தான் பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஊத்தங்கரையிலே கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே 51 சென்டிமீட்டர் மழையும் பெய்திருக்கிறது. இதைவிட தமிழகம் கண்டிராத வகையிலே திருவண்ணாமலையிலே நிலச்சரிவு ஏற்பட்டு 7 பேர்கள் நீரிலே மூழ்கி இறந்து போயிருக்கிற அந்த நிலச்சரிவிலே மண் மூடி அவர்கள் கண் மூடியது நமக்கு நெஞ்சை உலுக்குகிற சம்பவமாக இருக்கிறது. நாம் எண்ணி பார்க்கிறோம், ஆழ்துளை கிணறிலே ஒரு குழந்தை இறந்ததை காப்பாற்றுவதற்கு அன்றைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் அனைத்து முயற்சிகளையும், அனைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அரசு எந்திரமே அன்றைக்கு திருச்சி மணப்பாறை பக்கத்திலே அது தந்தை போட்ட அந்த ஆழ்துளை கிணறிலே மகன் தெரியாமல் விழுந்ததிலே அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், இந்த மக்களை நேசிக்கிற முதலமைச்சராக புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் அன்றைக்கு ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் பேரிடர் மேலாண்மைத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை என்று அனைத்து அலுவலர்களும் அங்கே முகாமிட்டு அந்த முயற்சி என்பது எவ்வளவு கடுமையான முயற்சி எடுக்கப்பட்டது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டது.
ஆனால் 7 பேர்கள் ஒரு நிலச்சரிவிலே இன்றைக்கு கண்மூடி காணாமல் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசு எப்படி செயல்பட்டிருக்கிற வேண்டும், எப்படி அதை முனைப்புடன் கையாள வேண்டும்? 3 மாதத்திலே திறப்பு விழா கண்ட பாலம் அடித்து செல்கிறது. ஒரு பாலம் கட்டுகிற போது இன்றைக்கு அவர் துறையினுடைய அமைச்சராக இருப்பவர் பாலம் கட்டுகிற போது என்ன செய்ய வேண்டும், அந்த பாலத்தினுடைய தன்மை, அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் எவ்வளவு நீர் போக்குவரத்து அங்கே நீர் ஆதாரம் இருக்கிறது, கடந்த காலங்களிலே நீர் எவ்வளவு கடந்து சென்றிருக்கிறது என்பதையெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் பாலம் கட்டுவதை நாம் காலங்காலமாக பார்த்திருக்கிறோம். ஆனால் பெருவெள்ளத்திலே அடித்து போய்விட்டது என்று பெருவெள்ளத்திலே தப்பிப்பதற்காகத்தான் பாலமே கட்டப்படுகிறது. ஆனால் பாலத்தை காப்பாற்றுவதே நமக்கு தலைவலியாக இருக்கிற போது மக்களை எங்கே காப்பாற்றுவது? ஆக நிலச்சரிவு ஒரு புறத்தில், பால சரிவு ஒரு புறத்தில், மக்கள் உயிர் சரிவு ஒரு புறத்தில். ஆனால் இவர்கள் விவேகானந்தம் பேசிக்கொண்டு அதிமேதாவித்தனமாக பேசுவதுதான் தனது வழக்கமாக வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நினைவூட்டுகிறேன், தேர்தல் அறிக்கையிலே திமுக தேர்தல் அறிக்கை 89 இதை கொஞ்சம் பொறுமையாக நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான சிறப்பு திட்டமாக தமிழகத்தில் உள்ள பாரம்பரியமான நீர்நிலைகளாகிய மதுராந்தகம் ஏரி காஞ்சிபுரம், தாமல் ஏரி காஞ்சிபுரம், சிங்கநல்லூர் ஏரி கோயம்புத்தூர், உக்கடம் பெரிய ஏரி கோயம்புத்தூர், வீராணம் ஏரி கடலூர், காவேரிப்பாக்கம் வேலூர், கெல்லப்பெரம்பூர் ஏரி தஞ்சை, வடூர் ஏரி திருவாரூர், கழுமங்கலம் ஏரி எடைக்கிளையூர், செல்லிக்குறிச்சி ஏரி பட்டுக்கோட்டை, மாரியம்மன் கோயில் ஏரி தஞ்சை, அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பழங்கானத்தம் ஏரி, கண்டிர தீர்த்தம் ஏரி, சுக்கிரன் ஏரி, பூ ஆதனூர் பெரிய ஏரி, புள்ளம்பட்டி கால்வாய், சித்தேரி, பொன்னூற்று தலைப்பு, வடபுரம் செட்டி ஏரி, ஆர்எஸ்மங்கலம் கண்மாய் ராமநாதபுரம், ராமநாதபுரம் பெரிய கண்மாய், பேரூர் பெரிய குளம் கன்னியாகுமரி, சுசீந்திரம் குளம் கன்னியாகுமரி, புத்தேரி பெரிய குளம் கன்னியாகுமரி, விஜய நாராயணபுரத்தில் உள்ள பெரிய குளம், மானூர் பெரிய குளம் திருநெல்வேலி, களரி பெரிய கண்மாய் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதியில் உள்ள வடகால், தென்கால், மருது மேலக்கால், கீழக்கால் வாய்க்காலில் உள்ள 53 குளங்கள், சாலை கிராமம் சிவகங்கை, திருப்பத்தூர் பெரிய கண்மாய் சிவகங்கை, கவிநாடு கண்மாய் புதுக்கோட்டை, மாராப்பூர் பெரிய கண்மாய் புதுக்கோட்டை, வகவாசல் பெரிய கண்மாய் புதுக்கோட்டை, நிலையார் கூத்திற்கொண்டு திருப்பரங்குன்றம் மதுரை, சிறுவள்ளிபுத்தூர் பெரிய கண்மாய் விருதுநகர், மதுரை குன்னத்தூர் கண்மாய், மாடக்குளம் கண்மாய், செல்லூர் கண்மாய், பூந்துறை ஏரி ஈரோடு முதலியவற்றில் தூர்வாரி வீணாக கடலிலே கலக்கும் உபரி நீரை அந்தந்த நீர்நிலைகளில் தேக்கி பயன்படுத்த வசதியாகவும் வறட்சியான பகுதிகளுக்கு நீர் எடுத்துச் செல்வதற்கும் புதிதாக கால்வாய்கள் அமைப்பதற்கும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பாசன வசதியும் குடிநீர் வசதியும் மேம்படுத்துவதற்கும் திமுக கழக ஆட்சி அமைந்தவுடன் மாநிலம் தழுவிய நீர் மேலாண்மை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு 10,000 கோடி ரூபாய் முதல் கட்டமாக ஒதுக்கீடு செய்யப்படும் என்று சொன்னீர்கள். ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் ஓடிவிட்டது. இந்த 10,000 கோடியிலே எத்தனை ஆயிரம் கோடி இந்த ஏரி குளங்கள் பாதுகாப்பதற்கு நீங்கள் நிதி ஒதுக்கி இருக்கிறீர்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா? கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள சேதம், வறட்சி, துயர் போன்ற இயற்கை பேரிடர் முரண்பாடு நிகழ்வுகளை கருத்திலே கொண்டு உரிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் தமிழகத்தில் கிடைக்கும் நீரை முறைப்படுத்துவதற்கும் தொடர்ச்சியாக வேளாண்மைக்கு பயன்படும் வகையில் சேமித்து வைப்பதற்கும் தற்போது பொதுப்பணித்துறையோடு இணைந்திருக்கும் நீர் பாசனத்துறைக்கென தனியாக ஒரு அமைச்சகம் உருவாக்கப்படும் என்று சொல்லி நீங்கள் செயல்படுத்தி தேர்தல் அறிக்கை 85 எண் கொண்டதிலே என்ன பலன் மக்களுக்கு கிடைத்திருக்கிறது? இந்த தேர்தல் அறிக்கையை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றியிருக்கிறீர்களா? தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகள், நீரோடிகள், ஏரிகள், குளங்கள் ஆகியவற்றை சீரமைக்கவும் ஆக்கிரமிப்புகளை தடுக்கவும் அகற்றவும் மற்ற மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு கிடைக்கக்கூடிய நீரின் அளவை உறுதி செய்யவும் நீங்கள் நடவடிக்கை எடுப்பதாக தேர்தல் அறிக்கை 86 நீங்கள் தெரிவித்ததையும், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி ஆகிய நகரங்களில் காவேரி, வைகை மற்றும் தாமிரபரணி ஆற்று கரைகள், சாலைகள் ஆகியவற்றிலே மேம்படுத்துவதற்கு, கரைகள் மேம்பாடு அடைவதற்கு தேர்தல் அறிக்கை 87 என்பதையும், வெள்ள காலங்களிலே கிராமங்கள் துண்டிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்படாமல் தடுப்பதற்காக மாநிலம் முழுவதும் உள்ள ஆறுகள், வாய்க்கால்கள் மற்றும் இதர நீர்நிலைகள் ஆகியவற்றிலே கட்டப்பட்ட தரைப்பாலங்கள் உயர்மட்ட பாலங்களாக மாற்றி அமைக்கப்படும் என்று தேர்தல் அறிக்கை எண் 88. இப்படி என்னால் பட்டியலிட்டு கொண்டே போக மேலும் நீங்கள் கட்டப்பட்ட தரைப்பாலங்களை மேம்பாலங்களாக அமைப்பதை விட அடித்துச் செல்லப்பட்ட மேம்பாலங்களை காப்பாற்றுவதற்காக இந்த அரசு முன் வருமா என்பதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில இன்றைக்கு தோல்வியடைந்திருக்கிற அரசு நிவாரண முகாம்களிலே அமைப்பதிலோ அதிலே மக்களுக்கு உணவு, மருத்துவ முகாம், குடிநீர் கொடுப்பதிலே தோல்வியடைந்திருக்கிற அரசு இன்றைக்கு வீடு இழந்து, இன்றைக்கு வாசல் இழந்து, வாழ்வாதாரத்தில் இழந்து கண்ணீரோடு இருக்கிற அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு அவர்களுக்கு நேசக்கரம் நீட்டுவதற்கு கூட இந்த அரசு இன்றைக்கு முடங்கி போய் கிடக்கிறது என்று சொன்னால் மக்கள் இந்த அரசு மீது கொந்தளித்து இருக்கிறார்கள். ஆகவே இந்த பெஞ்சல் புயல் என்பது முன்னெச்சரிக்கையாக 2-3 நாட்களுக்கு முன்பாகவே அது கணிக்கப்பட்டு, அதனுடைய திசைகள் கணிக்கப்பட்டு, அது எந்த திசையை நோக்கி செல்கிறது என்கிற போது ஒட்டுமொத்தமாக பருவ காலங்களிலே, இந்த பருவமழை காலங்களிலே, வடகிழக்கு பருவமழை காலங்களிலே அக்டோபர், நவம்பர், டிசம்பரிலே ஒட்டுமொத்த 38 வருவாய் மாவட்டங்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். ஆகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று சொன்னால் சென்னை மட்டும் சுற்றி வந்து விட்டால் எப்படி, தாய் தகப்பனை சுற்றி வந்தால் உலகத்தை சுற்றி வந்தது போல பிள்ளையார் கதை போலதான் இந்த கதை இருக்கிறது. தந்தையும் மகனும் சென்னையை சுற்றி வந்துவிட்டு தமிழ்நாட்டை நாங்கள் சுற்றி வந்து விட்டோம், தமிழ்நாடே பாதுகாப்பாக இருக்கிறது, ஒரு சொட்டு தண்ணீர் தேங்கவில்லை என்று தந்தை முதலமைச்சர் சொல்கிறார். 500 இடங்களுக்கு மேலே தண்ணீர் தேங்கி இருக்கிறது என்று மகன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் சொல்லுகிறார். எதை மக்கள் நம்புவது? ஆனால் நிவாரணம் மத்திய அரசிலே கேட்கிற போது இன்றைக்கு 1.5 கோடி மக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் ஒப்புதல் வாக்குமூலம் வாசிக்கிறார். நிதி பெறுவதற்கு உண்மையை சொல்லுகிற முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்கு ஏன் உண்மையை சொல்ல மறுக்கிறார்? தண்ணி தேங்கினால் தேங்கியது என்று சொல்வதிலே இந்த அரசுக்கு என்ன கௌரவ குறைச்சல் என்று தெரியவில்லை. தண்ணி வரப்போகிறது, மக்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்று மக்களிடத்தில் எச்சரிக்கை கொடுப்பதிலே இந்த அரசுக்கு என்ன கௌரவ குறைச்சல் என்று தெரியவில்லை. சாத்தனூர் அணை இரவு 2:30 மணிக்கு திறந்து விட்டால் எப்படி மக்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் கேட்கிறார். அதற்கு அரசிடத்திலே பதில் இல்லை. அதற்கு ஏட்டிக்கு போட்டியாக பதில் சொல்லுகிறார்கள். சாத்தனூர் அணையிலே நீங்கள் முன்னறிவிப்போடு திறந்து விட்டீர்களா இல்லையா? அதனால் தென்பெண்ணை ஆற்றிலே இன்றைக்கு 4 மாவட்டங்களுக்கு மேலே பாதிப்பு ஏற்பட்டதா இல்லையா? இது எப்படி நீங்கள் மூடி மறைக்க முடியும்? இதற்காக தான் மாண்புமிகு முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எடப்பாடியார் இருக்கிற போது நதிநீர் இணைப்பு திட்டத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார். நடந்தாய்வாடி காவேரி மத்திய அரசிலே கொடுத்தார்கள். காவேரி வைகை குண்டாறு திட்டம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதமான திட்டம். ஆகவே இந்த நதிநீர் இணைப்பு திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்துவதற்கு ஏதோ நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் முதலமைச்சர் நேற்றைய காலநிலை மாற்றத்திற்கான அந்த ஆய்வுக் கூட்டத்திலே எப்போதும் போல அவர்கள் அறிக்கையை தான் வெளியிடுகிறார்களே தவிர ஆற்றல் மிகுந்த அறிவு சார்ந்த அடித்தளம் அமைக்கின்ற நடவடிக்கைகள் எடுத்ததாக தெரியவில்லை. மொத்தத்தில் இந்த அரசிடம் சிக்கி அல்லோலப்பட்டுக் கொண்டிருப்பது தமிழ்நாட்டு மக்களுடைய தலைவிதி. ஆகவே இவருடைய நிர்வாகத்திலே இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு அல்லல் படுவதும் கண்ணீர் வடிப்பதும் துன்பப்படுவதும் துயரப்படுவதும் விதியாக அமைந்திருப்பதை நாம் விதியை மாற்றி எழுதுகிற காலம் வெகு தொலைவிலே இல்லை. ஆகவே இன்றைக்கு வெறும் வாய்ச்சொல் வீரராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் அட்டைக்கத்தி வீரராக இருப்பதை மாற்றிவிட்டு மக்களுடைய அபயக்குரலை கேட்டு அபாயக்கரம் நீட்டுவதற்கு முன் வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தமிழ்நாட்டு மக்களின் அபயக்குரலாக எடுத்து வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.